ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வற்றாத பணவரவு உண்டாக இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன மந்திரம், எந்த நேரத்துல சொல்லணும், எப்படி சொல்லணும், இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க குடும்பத்துல வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க சம்பாதிக்கிற அந்த பணம் செலவுக்கே சரியா போயிடும். சில நேரம் பத்தாம கடன் வாங்கி நாங்க செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னு கூட என்கிட்ட ஒரு தோழி சொன்னாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? வீண் விரய செலவுகள் ஆயிக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில நாங்க சம்பாதிக்கிற பணத்தை வந்து பத்து ரூபாய் ஒரு சேமிச்சு வைக்க முடியல, வர்ற பணம் அப்படியே செலவாயிடுது அப்படிங்கிறது தான் அவங்களோட மிகப்பெரிய ஒரு கவலையா இருந்துச்சு. அப்போ நானு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள் உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மந்திரத்தை நான் சொன்னேன். அதற்கப்புறம் அவங்க படிப்படியாக எங்களுக்கு வீண் விரய செலவெல்லாம் குறைஞ்சிருச்சுமா, நாங்க இப்போ கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சு ஒரு பவுன் நகை வாங்கியிருக்கிறோம், ஒரு ரெண்டு பவுன் நகை வாங்கியிருக்கோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விரய செலவுகள் தடுத்து உங்க வீட்டுல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டுல உட்கார்ந்துருங்க, பணம் கொட்டு கொட்டும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரலங்க. நிறைய பேர் சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு வைக்க முடியல, வீண் விரய செலவுகள் ஆயிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் அவங்க சம்பாதிச்ச பணத்தை முறைப்படி செலவு செய்து சேமிச்சு அவங்க ஒரு பத்து ரூபாய் வந்து மீதி பண்ணி ஒரு நகை வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், எங்க வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னு அவங்க வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்வதற்கு இந்த மந்திரம் பெரும் உதவியாக இருக்கும். திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்துடும், திடீர்னு ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிரும், திடீர்னு வேறு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் வந்துடும், அதற்கு வந்து அந்த பணம் செலவாயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. காலையில நீங்க தூங்கி எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து இருபத்தி ஓரு முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேல வரும் பாருங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ பகவதே மம சரவ சர்வதனம் ஐனம் குரு குரு ஸ்வாக. ஓம் நமோ பகவதே மம சர்வதனம் ஐனம் குரு குரு ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஓரு முறை சொல்லணும். காலையில நீங்க தூங்கி எழுந்திருக்கிறீங்க, எழுந்திருச்ச உடனே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கணும். ஏன்னா நம்முடைய உள்ளங்கையில தான் முப்பெரும் தேவியலும் வாசம் செய்யறாங்க. பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி அப்படின்னு முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறாங்க. அப்ப நம்முடைய உள்ளங்கையை பார்த்து விட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போது நிச்சயம் நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அதுல வந்து புதிய கஸ்டமர் மூலம் பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஏதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நான் வீட்டுல உட்காந்துட்டா எனக்கு பணம் கொட்டிடுமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்கறவங்களுக்காக நான் சொல்றேன். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க வீட்லயே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, வேலைக்கெல்லாம் போகல, எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல அப்படின்னா நீங்க உங்களுக்கு இந்த மந்திரம் எந்த பலனுமே தராது. நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நாம செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சிகளில் இருந்து நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்ப இந்த மந்திரத்தை சொல்லிட்டு காலையில எழுந்திருச்சு நீங்க வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க வேலைக்கு போற இடத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், சம்பளத்துல வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதனால நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறம் ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, எங்க வீட்டுல கண் திருஷ்டி இருக்குதுமா, இதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நான் இதுல பதில் சொல்லிடுறேன். உங்க வீட்டுல பொதுவாக எல்லார் வீடுகளிலேயுமே இந்த கண் திருஷ்டியை வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. இது என்ன செய்ய போகுது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த காலத்துல இதையெல்லாமா நீங்க நம்புறீங்க அப்படின்லாம் கூட ஒரு சிலர் நினைக்கிறாங்க. கண்டிப்பா நம்முடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. அதனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல உங்க வீட்டு நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு சாம்பிராணி தூப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. நிச்சயம் உங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு தீய சக்தியும் கண் திருஷ்டிகளும் வராது. அதே மாதிரி உங்க வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில வடக்கு பார்த்த மாதிரி விநாயகர் படம் ஒண்ணு நீங்க மாட்டி வச்சுட்டீங்க அப்படின்னாலும் உங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு தீய சக்திகளும் கண் திருஷ்டிகளும் வராது அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காலையில நீங்க எந்திரிச்ச உடனே, அம்மா நான் இதை வந்து மாதவிடாய் காலத்துல சொல்லலாமா, அசைவம் சாப்பிட்டிருந்தா சொல்லலாமா, இத்தனை கேள்விகள் இருக்கும். இதற்கு எதுவுமே தடை கிடையாது. காலையில நீங்க எழுந்த உடனே நீங்க பல்லு விளக்கணும், குளிக்கணும், இதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம உள்ளங்கைய பார்க்கணும். அது பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்படி உங்க உள்ளங்கைய பார்த்துட்டு இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஓரு முறை சொல்லணும். அதையும் நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இருபத்தி ஓரு முறை சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்க எந்திரிச்சு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க தாராளமாக பார்க்கலாம். காலையில நிறைய பேர் எந்திரிக்கும் போதேவும் இன்னொரு பத்து நிமிஷம் தூங்கலாம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாம் அப்படின்னு பெட்டில் உருண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம காலையில் எந்திரிக்கக்கூடிய அந்த பத்து நிமிடம் தான் நம்மளுடைய நாளை தீர்மானிக்கக்கூடியது. நம்ம சுறுசுறுப்பாக எந்திரிச்சு நம்ம செய்யக்கூடிய வேலைகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு மும்முரமாக செய்கிறோமோ அந்த நாளும் அப்படியே அமையும். அதனால் காலையில் கொஞ்சம் நீங்கள் எழுந்திரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்ணை திறந்த உடனே கனகடன்னு உங்கள் உள்ளங்கையை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு டக்குன்னு கட்டில் விட்டு எந்திரிச்சு நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். இப்படி செய்யும் போது தான் ஒருவருடைய வீடுகளில் வந்து அவங்க நினைக்கிறது நடக்கும். நல்ல சக்திகள், நல்ல அதிர்வலைகள் அவங்க வீட்டில் இருக்கும். எந்நேரமும் ஒருத்தவங்க தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த ஒரு வழிபாடும் செய்யறதில்ல அப்படின்னா அந்த வீட்டில் எந்திரிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, வேலைக்கு போறீங்க, இந்த மாதிரியே தான் வரும். ஒரு குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமோ ஒரு சுபகாரியங்களோ எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளுமே நடக்காது. அதனால ஒரு வீடு அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் வச்ச மாதிரி முழுமையாக நாம கடைபிடிக்காவிட்டாலும் நம்மளுக்கு தெரிந்த அளவிற்காவது நாம ஓரளவுக்கு அவங்க சொன்ன விஷயங்களையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் லட்சுமி கடாட்சமாக மங்களகரமாக மகிழ்ச்சியாக நம்முடைய குடும்பம் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.